அனைவருக்கும் வணக்கம். இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் ஒரு விமான சாகச நிகழ்ச்சி. எந்த அளவுக்கு முன்னேற்பாடு ஒரு அரசு செய்திருக்கணும். ஆனா அதை செய்ய தவறிய அரசினாலும் அரசு அதிகாரிகளாலும் பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்தா அஞ்சு பேர் உயிரிழப்பு அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூறு பேருக்கு மேல மருத்துவமனையில் அனுமதி. பார்த்தா அந்த குடும்பங்கள் கதறி அழும்பொழுது நம் உள்ளங்கள் உடைக்கப்படுகிறது. சரி, அரசை விட்டுருவோங்க. ஒரு சாகச நிகழ்ச்சி நடக்கிறத போய் வேடிக்கை பார்க்கறது நமக்கு முக்கியமா, இல்ல நம்முடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியமா? எந்த அரசும் அதிகாரியும் நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம் பாத்தீங்களா, அதுதான் முதல் தப்பு. யாரையும் நம்பாம என்னுடைய குடும்பத்தின் பாதுகாப்பு என்னுடைய கையில் அப்படின்ட்டு நம்ம நம்பி ஒரு நிகழ்ச்சியில நம்ம அட்டன் பண்ணும் பொழுது எல்லாவித பாதுகாப்பையும் நாம் உருவாக்க முடியும். ஆனா மற்றவர்களை நம்பும் பொழுது இந்த மாதிரியான விபரீதங்கள் நடக்கும். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை செய்ய தவறிய அரசும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்கள்கிட்ட தலை குனிந்துதான் ஆகணும். நன்றி, வணக்கம்.